எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனை கொடுக்குறாங்க. அகலம் நாற்பது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு வந்துட்டு ஆயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு நல்லா நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். மன தெற்க பார்த்து அமைந்துள்ளது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டாக இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல ஒரு பிளாட்டாக இருக்குது. மேகனா ஸ்கூல்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த லே அவுட் வருது. இடம் கொஞ்சம் காடாக இருக்கிறதுனால சரியாக நம்ம பிளாட்டு தெரியல. இடம் வாங்குறப்ப சுத்தம் பண்ணி அளந்து கொடுத்துருவாங்க. வீடுலாம் பக்கத்துலேயே இருக்குது, ரோடு வசதியும் இருக்குது. ரோட்லேருந்து ஒரு ஆறாவது மனையாக தான் இப்போ நான் பார்க்குற இந்த லே அவுட் அமைந்துள்ளது. வீடு இல்லாமல் ஃபுல்லும் இருக்குது. நல்ல சேஃப்டியான ஏரியா. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது, விற்கிறலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
ஆண்டி அக்கம் ஆண்டி அக்கம்.
நன்றி, வணக்கம்.